எஸ்ஐஆர்னு பூச்சாண்டி காட்டுறான். திமுக காரன் பூச்சாண்டி காட்டுறதுல அர்த்தம் இருக்கு. இந்த விஜய் கட்சி அவங்க இன்னைக்கு பூரா தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டமா SIR எதிர்த்து போராட்டமா, SIR கூடாதா? ஏ உனக்கு அரசியலே தெரியாதாடா, நீ ஏன்டா இந்த பேச்சு பேசுற, இந்த கத்து கத்துற என்ன? அவன் SIR எதிர்த்து போராடுறான். எஸ்ஐஆர்னா என்ன சார் அப்படிங்கிறான். இந்த சார்னாலே திமுக அலர்ஜி. போன வருஷம் யார் அந்த சாரு, இந்த வருஷம் எது இந்த சாரு, ஏன் இந்த சாரு, இதுதான் பிரச்சனை திமுக. சாருனா என்னங்க? இங்க நிறைய தங்கச்சி மாறு அக்கா மாரெல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு புரியும்படியா சொல்றேன். தினசரி வீட்டை சுத்தம் பண்றீங்களா? அடுப்படியெல்லாம் தொடச்சி விடுறீங்களா? விளக்குமாறு எடுத்து தொடப்பத்தை எடுத்து வீடெல்லாம் கூட்டுறீங்களா? வாரம் ஒரு தடவை வீட்டெல்லாம் துடைக்கிறீங்களா? மாப்பு போட்டு துடைக்கிறீங்களா? இப்படியே தொடச்சிட்டே வருவோம். ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை தைப்பொங்கலுக்கு முன்னாலேயோ, நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் இருந்தால் அதுக்கு முன்னாலேயோ, சரஸ்வதி பூஜைக்கு முன்னால, ஆயுத பூஜைக்கு முன்னாலேயோ வீட்டை தலைகீழா புரட்டி போட்டு கிளீன் பண்ணுவோமா? ஒட்டடையெல்லாம் அடிப்போமா? தைப்பொங்கலுக்கு வெள்ளை அடிப்போமா? பழைய ஜாமான்கள்லாம் தூக்கி போடுவோமா? ஐயோ அப்பா இது எத்தனை வருஷமா கிடக்குது, இதெல்லாம் தூக்கி போடு அப்படின்னு தூக்கி போடுவோமா? எல்லா புத்தகம் எல்லாம் அலமாரி பாத்திரங்கள்லாம் நல்லா அடுக்கி வைப்போமா? பழைய பித்தளை பாத்திரம் எல்லாம் பாத்திரத்தை எல்லாம் புளியை வச்சு தேய்ச்சி அப்படியே பல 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 வைப்போமா? நான் தேய்ச்சிருக்கேன், எங்க அம்மா எங்க படாத பாடு படுத்தும் புளியை வச்சு தேய், இது எங்க பாட்டி கொடுத்த பாத்திரம் அப்படிங்க. உங்க பாட்டி கொடுத்ததுக்கு நாங்க படுற பாடு. அதெல்லாம் தேய்ச்சி வச்சு அப்படியெல்லாம் பல பலன்னு வைப்போம். அப்படி தினசரி நாம் வீட்டை சுத்தம் செய்தால் கூட வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மாஸ்டர் கிளீனிங் பண்றோமே, அது மாதிரி தான் ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியலை தேர்தல் கமிஷன் சரி செய்தாலும் ஒரு பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மிக தீவிரமாக சீர்திருத்தம் செய்கிறது தான் வாக்காளர் திருத்த பட்டியல். வாக்காளர் பட்டியல் சுத்தம் செய்யப்படுகிறது. இது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தேர்தல் கமிஷன் செய்தது. மறுபடியும் இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி பிரதமராக இருக்கும் போதும் தேர்தல் கமிஷன் தான் இதை செய்கிறது. சுத்தப்படுத்துறோம், வாக்காளர் பட்டியல் சுத்தப்படுத்துறோம். பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு போச்சே, அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு போச்சே, அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஓட்டு போச்சு இல்லடா. வெறும் அறுபத்தஞ்சு பேராவது என் ஓட்டு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணானா பீகார்ல? என் ஓட்டு போச்சுன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும்ல. இங்க இருக்கிற இந்த கூட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு மட்டும் ஓட்டு போச்சுன்னு வைங்க, நீங்க அந்த பத்து பேரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஓட்டு போச்சு அவனா கம்ப்ளைண்ட் பண்ணானா? பண்ணலையே. என்ன காரணம்? அது உண்மை. தேவையற்ற ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கின்றன என்பதால் யாருமே புகார் கொடுக்கவில்லை. எந்த எத்தனை காங்கிரஸ்காரன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என் ஓட்டை காணான்னு? எத்தனை தேஜஸ்வி யாதவ் கட்சிக்காரன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா? இல்லையே. அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கான் அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு காணாம போச்சு, திருடிட்டாங்க. திருடல, நீக்கப்பட்டது. அதுல இருபத்தி மூணு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டான், உயிரோடே இல்லை, சச்சி போனாடு.
செத்து போனவனுக்கு எப்படி ஓட்டு வச்சிருக்க முடியும்? Ragulgandhi க்கு காமன் சென்ஸ் வேண்டாம், அடிப்படை புரிதல் வேண்டாம். இருபத்தி மூன்று லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல SIR நடக்குது. பல பகுதிகளில் இருந்து நமக்கு ஃபீட்பேக் வருது. கிராமங்கள்ல எல்லாம் நம்ம பிஎல்ஏ டூ அங்கெல்லாம் போய் வீடு வீடா போறான் நம்ம தம்பி எல்லாம் நம்ம தங்கச்சி எல்லாம் போகுது. ஒரு சின்ன கிராமம் உசிலம்பட்டி பக்கத்துல இருந்து அங்கிருந்து போன் பண்ணுது, அண்ணே எங்க ஊர்ல பதினேழு பேர் செத்து போயிட்டாங்கண்ணே. எப்பமா? ஒரே நாள்ல இல்லண்ணே, பதினஞ்சு வருஷமா செத்து போயிட்டான் பதினேழு பேரு. அவனுக்கெல்லாம் ஓட்டு இருக்கு எடுக்கல, நாங்க எல்லாம் எழுதி கொடுத்து பிஎல்ஏ கொடுத்து முதல்ல என் ஓட்டெல்லாம் தூக்கு அப்படின்னு சொல்லிவிட்டோம்ண்ணே. கிளீன் ஆகுதா? கிளீன் ஆகுதா? பிஜேபி காரன் பூத்துல வேலை செஞ்சா பட்டியல் கிளீன் ஆகும் என்பதனால பயப்படுறான். பட்டியல் கிளீன் ஆயிடக்கூடாதுன்னு நம்மால் கொஞ்சம் பேர் சோம்பேறியா உட்கார்ந்தான். பட்டியல் கிளீன் ஆகும். அப்படி இருபத்தி மூணு லட்சம் பேர் பீகார்ல, முப்பது லட்சம் பேரு, அடுத்த முப்பது லட்சம் பேர் சொல்றேன், முப்பது லட்சம் பேரு அந்த பீகார் மாநிலத்திலே இல்ல, வேற இடத்துக்கு போயிட்டான், புலம்பெயர்ந்து போனவங்க. வேற மாநிலத்துக்கு வேலைக்கு போயிட்டான். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, நிறைய வருஷம் போயிட்டான். பத்து வருஷமா இல்ல, இருபது வருஷமா இல்ல. அவனுக்கு ஓட்டு மட்டும் இருக்காங்க ஊர்ல. அந்த ஓட்டை வச்சிருக்கணுமா எடுத்துருக்கணுமா? நீங்க சொல்லுங்க, வச்சிருக்கணுமா எடுத்திருக்கணுமா? பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமா ஒருத்தன் ஊர்ல இல்ல, அந்த மாநிலத்திலே இல்ல, அவன் ஓட்டை வச்சிருக்க சொல்றாரா ராஜீவ்காந்தி, Ragulgandhi? அவன் ஓட்டை வைக்க சொல்றாரா ஸ்டாலின்? எடுத்தாச்சு. எத்தனை ஆச்சு? முப்பது, இருபத்தி மூணு, ஐம்பத்தி மூணு ஆச்சா? இன்னொரு ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ஓட்டு. ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். அவனுக்கு மதுரையில ஓட்டு இருக்கு, சின்னமனூர்ல ஓட்டு இருக்கு, உத்தமபாளையத்துல ஓட்டு இருக்கு, அப்படி மூணு நாலு இடத்துல ஓட்டு வச்சிருக்கான். போற இடத்துல ஒரு ஓட்டு. அதை வச்சிருக்கணுமா எடுத்துருக்கணுமா சொல்லுங்க? எடுக்கணும். எடுத்தாச்சு. இதெல்லாம் தாண்டி ஒரு அஞ்சு லட்சம் பேரு அவன் என் ஓட்டை ஏன் எடுத்தேன்னு கூட கேட்கவே இல்லை, திரும்ப எனக்கு ஓட்டு வேணும்னு கேட்கவே இல்லை. ஒரு அஞ்சுல இருந்து ஏழு லட்சம் பேர் வரவே இல்லை. அவன் ஓட்டை எடுத்தாச்சு. அவன் தான் யாரா இருக்கும் நம்ம சந்தேகிக்கிறோம்னா, வெளிநாட்டிலிருந்து வந்து பீகாருக்குள் குடியேறிய கள்ளக்குடியேறிகள், கள்ளக்குடியேறிகள் அவங்கெல்லாம். இந்த கள்ளக்குடியேறிகளை வெளியேறுறதுதான் திமுகவுக்கு பிரச்சனை வருது. ஏன்னா இவர் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு பாடி பாடி இந்த கள்ளக்குடிகளை எல்லாம் உள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறான். இது கள்ளக்குடிடா, இது கள்ளக்குடிடா, இல்லுக்கும் இல்லுக்கும் வித்தியாசம் இருக்குன்னா புரிய மாட்டேங்குது. கள்ளக்குடி வேற, கள்ளக்குடிகள் வேற. இவங்கெல்லாம் அப்படி வந்திருக்கலாம்னு சந்தேகிக்கிறோம். ஏன்னா யாருமே கேட்கவே இல்லை.
இப்படி அறுபத்தஞ்சு லட்சம் பேரை எடுத்து விட்டதன் காரணமாக இன்னைக்கு தேர்தல் முடிவுகள் தெளிவாக வந்திருக்கு. உச்ச நீதிமன்றம் S I R திருத்த பட்டியல் செய்வது சரிதான் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நம்ம ஐயா ஸ்டாலின் தான் திமுக கோர்ட்டுக்கு போயிருக்கு. திமுக கோர்ட்டுக்கு போகுது. திமுக காரன் பூரா பூத்துல எஸ்ஐஆருக்கு பிஎல்ஓட சுத்திட்டே தரோம். நீ தான் வேணான்றில, போகக்கூடாதுல்ல, போகக்கூடாதுல்ல, போறான், கூடயே போயிட்டு இருக்கான். அப்போ S I R எதிர்ப்பு என்பது ஒரு ஏமாற்று வேலை. தமிழ்நாட்டிலும் S I R அமல்படுத்தப்படும். தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலிலும் இறந்து போனவர்களுடைய பெயர் முழுமையாக நீக்கம் செய்யப்படும். ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருப்பதை நமது ஊர்ல நாம அனுமதிக்க கூடாது. செய்வீர்களா? வேற ஊருக்கு புலம்பெயர்ந்து போனவர்கள் நமது ஊர் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடாது. செய்யலாமா? இதுல ஒரே ஒரு விஷயம் தான் பல இடங்கள்ல ஃபீட்பேக் வருது, கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அது நல்ல விஷயம் தான், தப்பு இல்லை. வேற ஊர்ல இருந்து வாக்கப்பட்டு பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணோட வாக்கு ஊர்ல இருக்கு, அந்த பொண்ணோட வாழ்க்கை இங்க இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்ப்பா? போக்கா நீ உங்க ஊர்ல போய் ஓட்டு போடுக்கான்னு அனுப்பிச்சிடக்கூடாது. என்ன செய்யணும்? அந்த அக்கா ஓட்ட அவங்க ஊர்ல சொந்த ஊர்ல நீக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஊர்ல அந்த பூத்துல அந்த வாக்காளர் பட்டியலை நம்ம சேர்க்கணும். சேர்க்கலாம்ல? அப்படி சேர்த்தீங்கன்னா அந்த அக்கா ஓட்டு யாருக்கு வரும்? நமக்கு தான் வரும், பிஜேபி தான் வரும். இந்த தம்பி தான் நம்மளை சேர்த்தார், இந்த அண்ணன் தான் நம்ம ஓட்டை சேர்த்து விட்டார். வருமா வராதா? வரும். இப்படி எல்லா வகையிலும் பிஎல்ஓக்களுடன் இணைந்து பிஎல்ஏக்கள் போய் பணி செய்ய ஆரம்பிச்சா இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் இந்த பி இந்த இது முடிஞ்சிடும், இந்த S I R திருத்தம் வந்து முடிஞ்சிடும். அப்படி முடிஞ்ச உடனே வாக்காளர் பட்டியல் முழுமையடையும், தேவையில்லாத வாக்குகள் போகும். என கேட்டா இந்த தேனி மாவட்டத்துல கூட கொஞ்சம் கள்ளக்குடியேறிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே. இந்த கள்ளக்குடியேறிகள் அப்படி ஏதாவது சட்டவிரோதமாக இங்கு இருந்தால் அவர்களும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கியே ஆக வேண்டும் என்ற உறுதியை நாம் இந்த கூட்டத்தில் நாம் எடுக்கிறோம்.